ராம விஜயம் பாகம் 58. உனது தந்தையின் பெயர் என்ன என லக்ஷ்மணன் வினவினான். அதை தெரிந்து கொள்ள நீர் ஏன் விரும்புகிறீர்? சரி வாரும், இப்போது சண்டையிடலாம் எனச் சொல்லிக்கொண்டே லக்ஷ்மணன் மீது ஒரு அம்பை லவன் எய்தான். அது லக்ஷ்மணனது ரதத்தை அப்படியே ஆகாயத்தில் தூக்கி எறிந்து அங்கு ஒரு வட்டமிட்டு விட்டு மீண்டும் பலமாக தரையில் வந்து இறங்கச் செய்தது. நிலை குலைந்து போன லக்ஷ்மணன் வேறொரு தேரில் ஏறி லவன் மீது சரமாரியாக அம்புகளை தொடுத்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் லவன் அவற்றையெல்லாம் செயலிழக்கச் செய்து விட்டான். அடுத்து ஒரு அஸ்திரத்தை லக்ஷ்மணன் ஏவ அது கோடிக்கணக்கில் கதைகளாக மாறி லவனை நோக்கி பாய்ந்தன. வால்மீகி முனிவர் கொடுத்திருந்த மந்திர சக்தியை பிரயோகித்து ஒரு அஸ்திரத்தால் லவன் அவற்றை எதிர்கொள்ள அந்த அஸ்திரம் கோடிக்கணக்கில் சக்கரங்களாக மாறி அந்த கதைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கின. மலைகளை உருவாக்கும் அஸ்திரத்தை லக்ஷ்மணன் ஏவ லவன் வஜ்ராஸ்திரத்தால் அந்த மலைகளை பிளந்தான். இப்படியாக தன்னிடம் இருந்த வலிமையான அஸ்திரங்களை எல்லாம் பிரயோகித்தும் லவனை எந்த விதத்திலும் கொல்ல முடியாமல் லக்ஷ்மணன் திகைத்த போது, ஏன் நிறுத்திவிட்டீர்? உம்மிடமிருக்கும் அஸ்திரங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டால் திரும்பிச் சென்று அந்த ராமனை வரச் சொல்லுவதுதானே என லவன் ஏளனமாக பேசினான். லவன் சொன்னதை பொருட்படுத்தாமல் மேலும் பல அம்புகளை லக்ஷ்மணன் தொடர்ந்து செலுத்தவே எதிர் சென்று தாக்குபவரை மயங்கி ஆடச் செய்யும் மகுடி அஸ்திரத்தை லவன் லக்ஷ்மணன் மீது எய்தான். அதிலிருந்து இனிமையான மகுடநாதம் புறப்பட்டது. ஆதிசேஷனின் அவதாரமான லக்ஷ்மணன் அந்த இன்னிசை ஒலியை கேட்டதும் அந்த நாதத்தில் மயங்கி சண்டையிடுவதை நிறுத்தி செயலற்றிருந்தான். காலஜித் குசனை தன் படைகளுடன் சூழ்ந்தான். ஆனால் அவர்கள் அனைவரையும் அழித்துவிட்டு குசனும் தன் சகோதரனுடன் சேர்ந்து கொண்டான். இதற்கிடையில் பரதனை ஒரு படையுடன் லக்ஷ்மணனுக்கு துணையாக அனுப்பி அந்த பாலகர்களின் தாய் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக அந்த சிறுவர்களை கொல்லாமல் அவர்களை மயங்கச் செய்யும் ஒரு அஸ்திரத்தை ஏவி உயிருடன் பிடித்து வரச் சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை ராமன் செய்து கொண்டிருந்தான். ஆனால் குற்றியிரும் கொலையுருமாக தப்பி பிழைத்த சில வீரர்கள் அங்கே ஓடி வந்து லக்ஷ்மணன் போர்க்களத்தில் செயலற்று விழுந்து கிடப்பதையும் காலஜித் முதலான படை வீரர்கள் எல்லாம் மாண்டு போன செய்தியையும் ராமனிடம் தெரிவித்தனர். இதை கேட்டு துக்கித்த ராமன் மாருதியையும் பரதனையும் மேலும் ஒரு படையுடன் அனுப்பினான். அவ்விரு பாலகர்களும் ராமனைப் போலவே இருப்பதைக் கண்ட பரதன், நிச்சயமாக இவ்விருவரும் ராமனின் குழந்தைகளே என மாருதியிடம் கூறினான். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என மாருதியும் மெதுவாக சொன்னான். அவர்கள் இருவரும் தமக்குள்ளே ஏதோ ரகசியமாக பேசுவதைக் கண்ட லவனும் குசனும், இவர்கள் நம்மிடம் நைச்சியமாக பேசி ஷியாமகர்ணாவை கொண்டு போகத்தான் திட்டம் போடுகிறார்கள் போலிருக்கிறது என தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். குதிரையை பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி லவனிடம் சொல்லிவிட்டு குசன் பரதனிடம் வந்து, நீங்கள் லக்ஷ்மணனுக்கும் மூத்தவராக தெரிகிறீர்கள், சரிதானே? உங்களை பார்த்தால் பெரிய வீரர் போல தெரிகிறது என பணிவாகச் சொன்னான். அதிருக்கட்டும், முதலில் நீ யார் எனச் சொல். உன் பெயர் என்ன? உன்னை பெற்றவர்களின் பெயர் என்ன? இதற்கு முன்னால் நீ யார் யாருடனெல்லாம் போர் புரிந்திருக்கிறாய் என கூறு என பரதன் அன்புடன் வினவினான். என் பெயர் குசன்.
என்றான் அந்த பாலகன். சீக்கிரமே இந்த இடத்தை விட்டு போய்விடு. உனது அன்னையிடம் சென்று நான் உனது உயிரை வாங்காமல் விடுவித்தேன் என தெரிவி என பரதன் சொன்னதும், ராமன் தான் உங்களை இங்கே அனுப்பியிருக்கிறார் என நினைக்கிறேன். இப்போது நான் சொல்வதை கேளுங்கள். ஒன்று என்னுடன் எதிர் நின்று சண்டை போடுங்கள், அல்லது உடனே இங்கிருந்து எவ்வளவு விரைவாக போக முடியுமோ அவ்வளவு விரைவில் அகன்று விடுங்கள். நான் உங்களை பின்தொடர மாட்டேன் என உத்தரவாதம் அளிக்கிறேன். போய் அந்த ராமனை முடிந்தால் இங்கு வரச் சொல்லுங்கள் என குசன் பதிலுரைத்தான். இதை கேட்டதும் ஆத்திரமடைந்த பரதன் குசன் மீது அம்புகளை ஏவ அவற்றையெல்லாம் முறியடித்த குசன் வஜ்ராஸ்திரத்தை எய்து தன்னை தாக்க வந்த மாருதியை பலமாக தாக்கி அவனை செயலிழக்கச் செய்தான். நடந்த விவரங்கள் அனைத்தும் ராமனுக்கு தெரிவிக்கப்பட்டதும் அவன் உடனே தனது தேரில் ஏறி யுத்த பூமிக்கு ஒரு வானர சேனையுடன் வந்தான். வானரர்கள் மலைகளையும் பெரிய பாறாங்கற்களையும் மரங்களையும் லவகுசர்கள் மீது எறிந்தனர். அவற்றையெல்லாம் தங்களது அஸ்திரங்களால் இருவரும் தடுத்து பல வானரர்களையும் கொன்றழித்தனர். எஞ்சிய வானரர்கள் உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்தனர். இந்த சமயத்தில் மாருதி வானில் எழும்பி தனது வாலின் மூலம் அவ்விரு பாலகர்களையும் கட்டி தூக்க முயற்சித்தான். அதை கவனித்த குசன் ஒரு வலிமையான அஸ்திரத்தை ஏவி அந்த வானரத்தை தாக்கி மாருதியை பூமிக்கு கொண்டு வரச் செய்தான். மாருதியை பார்த்து, ஓ அவலட்சணம் பிடித்த குரங்கே, அன்று நீ அசோகவனத்தை அழித்திருக்கலாம். ஆனால் இங்கே அது எதுவும் நடக்காது. அசுரர்கள் மீது கற்களையும் மரங்களையும் எறிவதெல்லாம் ஒரு போரே அல்ல. இங்கே துரோணகிரியும் கிடையாது. கடலை தாண்டி சென்று இலங்கையை எரித்திருக்கலாம். அப்படி எதுவும் இங்கே கிடையாது என பரிகாசம் செய்தான். அப்போது சுக்ரீவன் அவர்கள் மீது பெரும் கற்களை எடுத்து வீச லவன் அவற்றை பொடி பொடியாக்கி சுக்ரீவன், நீலன், ஜாம்பவான், அங்கதன், மாருதி இன்னும் மற்ற வானரர்கள் மீது அம்புகள் எய்து அவர்களை மயக்கமுறச் செய்தான். இந்த தோல்வியைக் கண்ட ராமன் பாலகர்கள் மீது தனது அஸ்திரங்களை ஏவ அவற்றையும் லவகுசர்கள் முறியடித்தனர். அவர்கள் வானில் விட்ட ஆயிரக்கணக்கான அம்புகள் ராமனை காயப்படுத்தாமல் எதிர்வந்த அஸ்திரங்களை மட்டும் முறியடித்தன. அவர்களது பராக்கிரமத்தைக் கண்டு வியந்த ராமன் அவர்களை பார்த்து, ரிஷிகுமாரர்களே, நான் சொல்வதைக் கேளுங்கள். நீங்கள் விரும்பும் எதை வேண்டுமானாலும் நான் தருகிறேன். பால் வழங்கக்கூடிய பசுக்களை தருகிறேன். உங்களது வீரத்தைக் கண்டு நான் மிகவும் மகிழ்கிறேன். நீங்கள் கேட்பது எதுவானாலும் அதை தருகிறேன் எனச் சொன்னான். எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் கேட்கும் எதையும் நாங்கள் தருகிறோம். உமது செல்வங்களை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை பற்றி நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறோம். இவ்வளவு கொடுமையான இரக்கமற்ற மனிதனை இந்த பூ உலகத்தில் எங்குமே காண முடியாது. நற்பண்புகளின் உறைவிடமான எந்த குற்றமும் செய்யாத சீதை என்பவரை தன்னம் தனியே வாடுமாறு காட்டுக்கு அனுப்பியவராயிற்றே தாங்கள். இதுவே நீங்கள் செய்த கொடுமைகளின் உச்சம் என லவனும் குசனும் ஆத்திரத்துடன் பொறுமினர். இந்த வார்த்தைகளை கேட்ட ராமன் மனம் நெகிழ்ந்து ஏதோ ஒரு பாசத்தால் உந்தப்பட்டு அவ்விரு பாலகர்களின் தலைகளை அன்புடன் கோதிவிட எண்ணி நெருங்கினான். ஆனால் பாலகர்களோ தொடர்ந்து போரிடும்படி சவால் விட்டனர்.
அதிருக்கட்டும், நீங்கள் யார்? உங்களது பெற்றோர் யாவர்? எந்த குருவிடம் பாடம் படித்தீர்கள்? இவ்வளவு வீரமாக சண்டையிட தனுர் வித்தையையும் சாதுரியமாக பேசும் அறிவையும் மந்திர தந்திரங்களையும் கற்றுக் கொடுத்த குரு யாவர் என்பதை முதலில் சொல்லுங்கள் என ராமன் அன்புடன் வினவினான். அதை கேட்டதும் லவனும் குசனும் அடக்க முடியாமல் பெரிதாக சிரிக்கத் தொடங்கினர். இந்த மனிதன் தனது தம்பிகளுக்காக கவலைப்படவில்லை, எங்களை கதை சொல்ல சொல்லி கேட்கிறார். ஐயா, முதலில் எங்களுடன் போரிடுங்கள், பிறகு சாவகாசமாக கதை பேசலாம். ராவணனை கொன்றது முதலான பெரும் தீரச் செயல்களை செய்திருக்கிறீர்கள், அதில் கொஞ்சம் நாங்களும் தான் பார்க்கிறோமே. எங்களுடன் சண்டை போடாமல் உங்களை இந்த இடத்திலிருந்து நகர நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அப்படி சண்டை போட விருப்பம் இல்லாவிடின் பேசாமல் இங்கிருந்து வீடு திரும்பிச் செல்லுங்கள், அல்லது சந்நியாசம் மேற்கொள்ளுங்கள். ஏனெனில் உமக்குதான் மனைவி, சகோதரர்கள், பிள்ளை குட்டிகள் என யாருமே இல்லையே என பரிகசித்தனர். முதலில் நீங்கள் யார் எனச் சொல்லுங்கள், பிறகு நான் உங்களுடன் போரிட சம்மதிக்கிறேன் என ராமன் சொன்னான். அப்போது வானத்திலிருந்து ஒரு அசரீரி, ராமா, அவர்களுடன் சண்டையிடாதே, அவர்கள் உனது குமாரர்கள் என ஒலித்தது. அந்த அசரீரியை கேட்டதுமே ராமன் செயலிழந்து போய் மயக்கமுற்று நிலத்தில் விழுந்தான். குசன் ராமனை நெருங்கி வந்து அவன் தலையில் இருந்த மகுடத்தை எடுத்து தன் தலையில் அணிந்து கொண்டான். லக்ஷ்மணன் உடலில் இருந்த ஆபரணங்களை எடுத்து லவன் அணிந்து கொண்டான். இப்படி அலங்கரித்துக் கொண்ட லவகுசர்கள் ராமனின் ரதத்தில் ஏறி மாருதி, சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான் மற்றும் இதர வானரர்களையும் கயிற்றில் கட்டி இழுத்துக் கொண்டு தங்களது தாயிடம் காட்ட வேண்டுமென ஆசிரமம் நோக்கிச் சென்றனர். சீதையிடம் சென்று ராமனையும் அவனது தம்பிமாரையும் போர்க்களத்தில் மயக்கமுறச் செய்ததையும் ஏனைய வீரர்களையும் வானரப் படைகளையும் கொன்றழித்ததையும் மற்றும் நடந்ததனைத்தையும் விவரமாக விவரித்தனர். நீ பார்த்து மகிழவென வானரங்களை கட்டி இழுத்து வந்திருக்கிறோம், வா வந்து பார் என ஆசையுடன் அழைத்தனர். ஏற்கனவே நன்றாக அறிமுகமான அவர்களை இந்த நிலையில் கண்டால் அவர்கள் அவமானமாக உணர்வார்களே என எண்ணி சீதை வெளியே வர மறுத்து அந்த வானரர்களை உடனே கட்டவிழ்த்து அனுப்பிவிடுங்கள், அவர்களை இங்கே வைத்திருக்கலாகாது என உத்தரவிட்டாள். அதன்படியே லவகுசர்களும் வானரர்களை கட்டவிழ்த்து விட்டு அனுப்பினர். அவர்கள் சென்று ராமனிடம் விவரத்தை கூறினர். இதற்கிடையில் வால்மீகி பாதாள லோகத்திலிருந்து திரும்பினார். நிகழ்ந்த விவரங்களை அறிந்ததும் யுத்த பூமிக்கு சென்று தனது கமண்டல நீரை தெளித்து மாண்டு கிடந்த அனைவரையும் உயிர்ப்பித்தார். சீதையையும் இரு பாலகர்களையும் அழைத்துக் கொண்டு ராமனிடம் சென்று அவனிடம் மூவரையும் ஒப்புவித்தார். ராமன் அவர்களை அன்புடன் தழுவிக்கொண்டான். முனிவரை வணங்கி விடைபெற்றுக் கொண்டு தனது செல்வங்களை உடன் அழைத்துக் கொண்டு அயோத்திக்கு திரும்பி அஸ்வமேத யாகத்தை நிறைவு செய்தான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.